ஓட்டு போட வந்தா தானுங்களை நீங்க எதிர்த்து ஓட்டு போடுவீங்க.
ம்.
எதிர்த்து ஓட்டு போடுற பேரெல்லாம் எடுத்து விட்டாக்க அப்புறம் முடிஞ்சு போச்சு இல்லை, எலெக்ஷன் ஓவர் ஆயிடுது இல்லை.
ம்.
நம்ம ஒரே பாயிண்ட் தாங்க, தேர்தல் நேர்மையாக நடந்தால் பாஜகவும் பாஜக கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் ஒரு இடத்துல கூட ஜெயிக்க மாட்டாங்க தேர்தல் நேர்மையா நடந்தா.
ம். இந்தியா ஃபுல்லா நடக்குது, தமிழ்நாட்டுல மட்டும் இதை பண்ணுனா எதுக்குறதுல ஒரு நியாயம் இருக்கு.
எனக்கு புரியலையே.
இந்தியா ஃபுல்லா இதை பண்றாங்க.
இந்தியா ஃபுல்லா தாங்க பண்றாங்க, இந்தியா ஃபுல்லா தாங்க எதுக்குறாங்க.
ம்.
அத்தனை எதிர்கட்சி எதுக்குது? இன்னைக்கே ஸ்டாலின் வந்து இது போட்டாரு, எது எல்லா எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா கூப்பிட்டு மீட்டிங் போடுறாரு. ஞானேஷ்குமார் இருக்கிறவங்களும் அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஞானேஷ்குமார் யாருன்னாக்க மோடியினுடைய மாமா மகன். அதனால இந்த தடவை அவ்வளவு சுலபமா திமுக ஜெயிக்கிறதுக்கு அவ்வளவு சுலபம் கிடையாது. வா ஓட்டு போட விட்டாதானுங்களை திமுக ஜெயிக்கிறதுக்கு.
ம்.
என் பேரே இருக்க போறது இல்லை, அப்புறம் எப்படி திமுக ஜெயிக்கும்?
ம்.
இப்ப இன்னைக்கு வந்து நீதிமன்றம் சொல்றது வந்து தேர்தல் ஆணையம் கேட்கலையே. நீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு வழங்கிடுச்சு, ஆதார் அட்டை அடிப்படையில தான் நீ கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு போடுறாங்க பன்னெண்டு இது ஆதாரங்களை கொடுக்கணும் அப்படின்னு. என்ன அர்த்தம் இது சொல்றீங்க? தமிழ்நாட்டுல மாத்திரம் ஏத்துக்கிறாங்கன்னு ஒரு கதையோட பாக்குறீங்க. ஏன் இந்த குறுக்கு புத்தி உங்களுக்கு? இப்ப எனக்கு ஓட்டே இருக்க போறது இந்த எலெக்ஷன்ல, ஏன்னா என்னை அவரு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
இப்போ விட்டா நான் வந்து பாஜக எதிர்த்து ஓட்டு போட என் பேர் இருக்காது. நீ ஓட்டு போட வரணும், அதை வந்து அந்த சிம் கார்டெல்லாம் நான் மாற்றணும், அதுக்கப்புறம் ரிசல்ட்டை போட்டு என்னத்துக்கு உனக்கு ஓட்டே இல்லைன்ட்டா முடிஞ்சு போச்சு.
சார் வணக்கம் சார். பீகாரை தொடர்ந்து இப்போ தமிழ்நாட்டிலையும் அடுத்து SIR நடத்தப்படும்னு தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதை எப்படி பாக்குறீங்க?
அது பிரச்சனையே இல்லை.
ஆ.
ஓட்டு போட வந்தா தானுங்களை நீங்க எதிர்த்து ஓட்டு போடுவீங்க.
ம்.
எதிர்த்து ஓட்டு போடுற பேரெல்லாம் எடுத்து விட்டாக்க அப்புறம் முடிஞ்சு போச்சு இல்லை, எலெக்ஷன் ஓவர் ஆயிடுது இல்லை.
ம்.
இப்போ என்ன சொன்னீங்க?
ம்.
எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல வந்து இவிஎம்ல வந்து ஃப்ராடு பண்ணீங்க, சிம் கார்டை மாத்துனீங்க, அப்படி இப்படிலாம் சொன்னீங்க.
ம்.
நீ ஓட்டு போட வரணும், அதை வந்து அந்த சிம் கார்டெல்லாம் நான் மாற்றணும், அதுக்கப்புறம் ரிசல்ட்டை போட்டு என்னத்துக்கு உனக்கு ஓட்டே இல்லைன்ட்டா முடிஞ்சு போச்சு. இப்போ எனக்கு ஓட்டே இருக்க போகிறது இந்த எலெக்ஷன்ல, ஏன்னா என்னை அவரு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
இப்போ விட்டா நான் வந்து பாஜக எதிர்த்து ஓட்டு போட என் பேர் இருக்காது. பீகார்ல நாங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் பேரே அங்கே நீக்கி இருக்காங்க.
அறுபத்தஞ்சு லட்சம் பேரு.
ஆ ஒரு ஒரு நாடேங்க, ஒரு நாட்டோட ஜனத்தொகைங்க அது. ஒரு இப்போ ஸ்டேட்ல அறுபது லட்சம் பேர். யார் கேட்கறது? இன்னைக்கு விடுறாங்க, அறிக்கை மேல அறிக்கை விடுறாங்க. வீட்டுக்கு வருவாங்களாம் ஆதார் கார்டோட பன்னெண்டு கார்டு. எத்தனை பேர்த்துக்கிட்டு இருக்கு பன்னெண்டு கார்டு? என்கிட்ட எல்லாம் பேன் கார்டு இல்லை,
ம்.
கொடுக்க மாட்டேன்னு விடுவாங்க. ஏதோ ஒன்று காரணத்தை காட்டி என் பேரை எடுத்துருவாங்க.
தேர்தல் ஆணையம் இந்தியா முழுக்க இந்த SIR நடைமுறைப்படுத்துவோம்னு அறிவிச்சிருக்கு.
ஆமா, நாடு நாடு முழுக்க தேர்தல் நம் ஒரே பாயிண்ட் தாங்க.
ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்
தேர்தல் நேர்மையாக நடந்தால் பாஜகவும் பாஜக கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் ஒரு இடத்துல கூட ஜெயிக்க மாட்டாங்க தேர்தல் நேர்மையா நடந்தா.
ம்
அதனால இது நடக்காதுங்க. ஞானேஷ்குமார் இருக்கிறவங்களும் அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஞானேஷ்குமார் யாருன்னாக்க மோடியனுடைய மாமா மகன்,
ம் மோடியோட மாமா போங்க.
அவ்வளவுதான். ஆமா,
ம் இந்தியா முழுக்க நடக்கும்போது தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் இந்த SIR நடத்தக்கூடாதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு சார்?
என்னங்க ஏதாவது செய்தி சேனல் தான் நடத்துறீங்களா என்ன? ராகுல் காந்தி என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஓட்சோர்னு எதை வச்சு சொன்னாரு? அதுவே தெரியாதா உங்களுக்கு?
இல்ல தெரியும். அவங்க அறுபத்தஞ்சு
இது இதை வச்சுட்டு தமிழ்நாட்டுல மாத்திரம் நீ சொல்றது வந்து உங்க புத்தியை காட்டு. இதை வந்து தமிழ்நாடு மாத்திரம் ஏத்துக்கிற மாதிரி ஒரு உங்க உங்க ரசிகர்களுக்கு சொல்ல பாக்குறீங்க, அது உங்க புத்தி. ஓட்சோர்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல மோடியும் அமித்ஷா வரும்போது பார்லிமெண்ட்ல நாடாளுமன்றத்துக்கு உள்ளார ஓட்சோர் ஓட்சோர்னு கத்துறாங்க. ஓம் பிர்லா சபாநாயகர் வாயில வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. டிவியில அப்படியே காட்டுறாங்க,
ம் ம்
ஆதாரபூர்வமா காட்டிட்டாங்க. இது சொல்றீங்க தமிழ்நாட்டுல மாத்திரம் ஏத்துக்கிறாங்கன்னு ஒரு கதையை விட பாக்குறீங்க. ஏன் இந்த குறுக்கு புத்தி உங்களுக்கு? இந்தியா பூரா நடந்துகிட்டு இருக்கு.
ம்
தமிழ்நாட்டுல வந்து பேசிக்கிட்டு இருந்துன்னு சொல்ல போனா நான் ஒருத்தன் தான், நானும் ஐயனாதான் ரெண்டு பேர் தான் கத்திக்கிட்டு இருந்தா. அப்புறம் திருமாவளவன் வந்து எங்களுக்கு கை கொடுத்தாரு. நாங்க மூணு பேர் தான் பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு ராகுல் காந்தி எடுத்ததுக்கு அப்புறம் தான் அது அகில இந்திய இதா மாறுச்சு. அவர் ஒரு மாசம் வர்ற மூணு மாசமா கத்திக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல மாத்திரம் ஏன் நடந்ததுன்னு என்னமோ எங்க ஆப்பிரிக்காவில் இருந்தீங்களா எத்தனை நாள்?
இல்ல சார், இந்தியா இல்லையே, இந்தியா ஃபுல்லா நடக்குது.
இல்ல இந்த கேள்விக்கு அர்த்தம் புரியலையே. தமிழ்நாட்டுல மாத்திரம் எதுக்குறாங்கன்னு சொல்றீங்கன்னு புரியலையே.
தமிழ்நாட்டுல மட்டும் இதை பண்ணுனா எதுக்குறதுல ஒரு நியாயம் இருக்கு. இந்தியா ஃபுல்லா இதை பண்றாங்க.
இந்தியா ஃபுல்லா தாங்க பண்றாங்க, இந்தியா ஃபுல்லா தாங்க எதுக்குறாங்க.
ம்
அத்தனை எதிர்கட்சி எதுக்குது? நாளைக்கு கூட்டம் போடுறாங்க.
ம்
இன்னைக்கே ஸ்டாலின் வந்து இது போட்டாரு, எது எல்லா எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா கூப்பிட்டு மீட்டிங் போடுறாரு. நீதிமன்றமே ஆயிரம் சொல்லுது, ஆதார் கார்டு மாத்திரம் காட்டினா போதும் நீ இதுல சேர்த்துன்னு சொன்னாக்கா அதுக்கப்புறம் பன்னெண்டு அட்டையை கேட்கறாங்கன்னு என்ன அர்த்தம்? நீதிமன்றத்தை தூக்கி போட்டாங்கல்ல.
கடைசியில அவங்க நீதிமன்றத்தோட வழிக்கு வந்தாங்கல்ல.
எங்க வந்தாங்க? இப்ப இன்னைக்கு இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் என்ன தெரியும்ல? பாக்குறீங்க பாக்கலையா நீங்க? எந்த எந்த நாட்டுல இருந்து வர்றீங்க? இப்ப இப்ப எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? இந்தியாவில இருந்து வர்றீங்களா இல்ல வெளிநாட்டுல இருந்து வர்றீங்களா? சரி, டிவியை பாக்கலையா நீங்க?
பார்த்தேன் பார்த்தேன்.
ஆதார் அட்டை உட்பட பன்னிரெண்டு அட்டைகள் இதுன்னு போட்டிருக்காங்க. பட்டியலத்துல பட்டியலில் பேர் சேரணும்னாக்கா ஆதார் அட்டை அட்டை உட்பட.
ம்
அதுக்கு முன்னாடி ஆதார் அட்டை அவங்க சேர்த்தல.
ம்
உச்ச நீதிமன்றம் மிரட்டினதுக்கு பிறகு தான் ஆதார் அட்டையை சேர்த்துறாங்க. ஏன்னா
அதை தான் நான் சொல்ல வந்தேன்.
அது ஆதார் அட்டை போக கூட போக கூட உங்களுக்கு பன்னெண்டு அட்டை வேணுங்கிறாங்களே, அது ஏதாவது ஒண்ணு இல்லைன்னா அதை காட்டி என்ன டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டு போறாங்க.
நீதிமன்றம் ஆதார் அட்டை ஒன்னை வச்சுக்கிட்டு நீ கொடுத்தாகணும்னாங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு அட்டை வேணும்னு கேட்குறாங்க. இன்னைக்கு வருது, ஸ்க்ரோல் ஆகிட்டே இருக்குது டிவியில்.
பெண்கள், உழைக்கும் மக்கள், சிறுபான்மையினர், பட்டியலினத்தவர்களோட பெயர்களை SIR மூலம் நீக்கிவிடலாம் என்று அதிமுகவும் பாஜகவும் தப்பு கணக்கு போடுதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு. இது சாத்தியமாகுமா தமிழ்நாட்டுல?
எந்த நாடா இருந்தா என்னங்க, அவங்க கிட்ட தான் அங்க அதிகாரம் இருக்குது.
ம்.
தமிழ்நா மதிவதனிங்கிற ஒரு திராவிடர் கழக பெண் என்ன சொல்லுச்சு? இருநூத்தி முப்பத்தி நாலு ஒரு ஒரு ஐயர் ஒரு மூணு பர்சன்ட்காரர் சட்டமன்றத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு ஒரு அமைச்சர் கூட எங்க ஜாதியை மூணு பர்சன்ட்காரர் இல்லை, அப்படி இருக்கும்போது எங்களை வந்து அமுக்கிறீர்கள், அப்படி இப்படிலாம் இருந்தால் ஒரு ஆள் ஒரு எவ்வளோ ஒருத்தன் பேசலாம் பட்டியல மூணு பர்சன்ட்டுக்காரன்.
ம். ம். ம்.
அந்த மதிவதனி சொல்லுச்சு, இருநூத்தி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை ராஜ்பவனில் இருக்கிற ஒரு பட்டியல் ஒரு மூணு பர்சன்ட்டுக்காரர் இல்லைன்ட்டு போறார், முடியாதுங்கிறார்.
ம். ம்.
அப்படியே அவரை மீறிட்டு நம்ம போனோம்னாக்கா ஒரு ஜட்ஜா அங்க மூணு பர்சன்ட்டுக்காரர் உட்காந்துட்டு எதிர்த்து தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. யார் கையில இருக்குது நாடுன்னு கேட்டுச்சு. அதுக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. இவங்க என்ன தீர்மானம் போட்டாலும் இன்னைக்கு வந்து சில இவ்வளவு மிரட்டலுக்கு அப்புறம் நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் கவர்னர் வந்து சில தீர்ப்புகளை வந்து இது நிறைவேற்றாம தான் வச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
இன்னும் மூணு ச மசோதாக்களை அவரை இது பண்ண விடாம நிறைவேற்ற விடாம கையில வச்சுக்கிட்டு இருக்காருல்ல.
சட்ட ரீதியா அதை முறியடிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க திமுக அரசும். அது.
அது சட்ட ரீதியா போயிட்டே இருக்க வேண்டியிருக்குதுங்க.
ம்.
அப்படிதான் பண்ணி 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 கவர்னர் வந்து ஒரு அளவுக்கு கொண்டு வந்தாங்க.
ம்.
இப்ப இன்னைக்கு வந்து நீதிமன்றம் சொல்றது வந்து தேர்தல் ஆணையம் கேட்கலையே. நீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பு வழங்கிடுச்சு, ஆதார் அட்டை அடிப்படையில தான் நீ கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு போடுறாங்க பன்னெண்டு இது ஆதாரங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற என்ன அர்த்தம்? ஆக நீதிமன்றத்தை தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த மாதிரி SIR திருத்தம் பண்ணியிருக்காங்களா சார்?
பண்ணி இருக்காங்கங்க. இது இன்னைக்கு நேத்து நடக்கலைங்க.
ம்.
தமிழ்நாட்டுல ராகேஷ் லக்கானின்னு ஒருத்தர், ராஜேஷ் லக்கானின்னு ஒருத்தர் தேர்தல் ஆணையர் இருந்தார்.
ஆமா, ராஜேஷ் லக்கானி இருந்தார், தலைமை தேர்தல் ஆணையரா இருந்தாரு.
அவர் அவர் காலத்துல தான் கும்முடி பூண்டி காஞ்சிபுரம் எலெக்ஷன் நடந்தது.
ம்.
அதிமுக எவ்வளவு ஆதரவு நிக்க முடியும் நின்று எல்லா வேலையும் பண்ணாரு.
ம்.
அதை அதை பார்த்து தான் அழகிரி சாமர்த்தியமா என்ன பண்ணாரு, திருமங்கல தேர்தல் வந்தபோது கும்முடி பூண்டின்னு காஞ்சிபுரத்துல அதிமுக என்ன பண்ணுச்சு, அந்த திமுக வந்து திருமங்கலத்துல பண்ணுச்சு. அது ஜெயலலிதா எதிர்பார்க்கல, ராகேஷ் லக்கானி எதிர்பார்க்கல, அது திருமங்கலத்துல ஜெயிச்சுட்டாங்க. உடனே இந்த மூணு பர்சன்ட் திருமங்கலம் ஃபார்முலா ஆனாங்க.
ம்.
ஃபார்முலா உண்டாக்குனது ராகேஷ் லக்கானியும் ஜெயலலிதாவும் சேர்ந்து வந்து கும்முடி பூண்டியில உண்டான அந்த ஃபார்முலாவை அழகிரி கை இது பண்ணார், கடைபிடிச்சார்.
ம். அது கும்மிடிப்பூண்டில்.
ஆனா அழகிரி மேல வந்து பழிய போட்டாங்க. இடைத்தேர்தல் நடந்ததுங்க, கும்முடி பூண்டி இடைத்தேர்தல், காஞ்சிபுரம் இடைத்தேர்தல் இவங்க அந்த வேலையை பண்ணாங்க.
ம். ஆமா, புரியுது புரியுது. ம்.
எனக்கு ஏன் அது நல்லா தெரியும்னா, நான் அப்போ வந்து ஒரு டிவியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கும்முடி பூண்டியில போய் நிக்கிறேன், எலெக்ஷன் இது பண்றதுக்கு கேமரா வச்சுக்கிட்டு நிக்கிறோம். ஓட்டு எட்டு மணிக்கு ஓட்டு போலிங் ஆரம்பிக்குது.
ம்.
எங்க இருந்தா வந்து இறங்குனாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து இறங்குறாங்க, பக்கத்து ஊர்ல இருந்து வந்து இறங்கிட்டாங்க.
ம்.
தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள்லாம் ஊரை விட்டு வெளியே போயிடணும்னு சொல்லிட்டு இதை எவாக்குவேட் பண்றாங்க.
ம்.
இவங்க அதிமுக காரங்க ஜெயலலிதா காலத்துல அவங்க எல்லாம் பக்கத்து பக்கத்து ஊர்லயே இருக்கிற கல்யாணம் மட்டும் அங்கெல்லாம் தங்கிட்டு காலையில ஓட்டு ஆரம்பிச்ச உடனே கப கப கபன்னு வந்து போட்டு வந்துட்டாங்க.
ம். ம். எல்லா ஆளுங்கட்சியும் இதே ஃபார்முலா.
நாங்க கேமரா வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கும்போது முடிஞ்சு போச்சு எல்லாம்.
ம்.
ஆனா அதை வந்து நாங்க இது கொடுக்கல, டெலிகாஸ்ட் பண்ணல. ஏன்னா அந்த வின் டிவியோட ஓனர் வந்து அதிமுகவா இருந்தார்.
<laughs>
இதையே நீ போய் எடுத்துட்டு வந்தேன். அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு டீட்டெயிலாக தெரியும். அதையே தான் அழகிரி பார்த்தாரு.
ம்.
ஓ, இந்த டெக்னிக்கா நானே பண்றேன்னு சொல்லிட்டு திருமங்கலத்துல அதை அவர் கடைபிடிச்சாரு. எதிர்பார்க்கல, ஜெயலலிதா ஏமாந்து போச்சு. அதனால தான் அழகிரி கண்டு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பயம்.
சார், இப்போ தமிழ்நாட்டுல என்ன முறைகேடு பண்ணாலும் பாஜகவுல ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
சார், இந்த தடவை அமித்ஷா வந்து ஒரு இது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்காரு, என்டிஏ கூட்டணி தான் வெற்றி பெறும்னு கேட்டு சொல்லிட்டார்.
ம். ம்.
சொல்லிட்டாருனாக்கா அவர் முடிவு எடுத்துட்டாருன்னு அர்த்தம்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி தேர்தல் ஆணையம் நடக்கும். அதனால இந்த தடவை அவ்வளவு சுலபமா திமுக ஜெயிக்கிறதுக்கு அவ்வளவு சுலபம் கிடையாது. வா, ஓட்டு போட விட்டாதானுங்களே திமுக ஜெயிக்கிறதுக்கு.
ம்.
என் பேரே இருக்க போறது இல்லையே, அப்புறம் எப்படி திமுக ஜெயிக்கும்?
ம். என்ன சார், இல்ல நீங்களே இதை இப்படி சொல்றீங்களே.
வாக்காளர் பட்டியலே கை வச்சிடுறாங்க.
ஏன்னா அமித்ஷா வந்து ஒவ்வொரு தேர்தலையும் தான் நாங்க ஜெயிப்போம்னு சொல்றாரு. அவர் சொன்னதெல்லாம் நடக்கவா செய்யுது? மோடியே சொன்னாரா சார், ஆப்கி பார் சார் சோ பார்னாரு, என்னாச்சு?
சில இடங்கள்ல
நீங்க சொல்றதே சொல்றேன்.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் ரைட்டுங்க. ரொம்ப புச்சால்தனமா கேட்கறதா நினைச்சிட்டு கேட்கறீங்க. பத்தாயிரம் தடவை நான் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன்.
ஆமா.
தேர்தல் ஆணையம் நேர்மையா நடந்துக்கிறதா காட்டுறதுக்காக சில மாநிலங்களும் அவங்க வச்சிருக்காங்க. தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் இதுல எல்லாம் வந்து அவங்க தோப்பாங்க. தோத்தாதான் நீங்க வந்து அதுக்காக நீங்க தயாரா இருப்பீங்க. யார யாரா வந்து தேர்தல் ஆணையம் தெள்ளு முள்ளு பண்ணுது, அப்படி தெள்ளு முள்ளு பண்ணியிருந்தாக்க தமிழ்நாட்டில் நாங்கள் ஜெயித்து இருக்க மாட்டோமா மாத்த மாட்டார்கள் நீங்க கேட்பீங்க.
ம்.
அப்படித்தான் நியாயப்படுத்துறதுக்கு உங்க மாதிரி யூடியூபர்கள் இருப்பீங்க. அதுக்காக இடைத்தேர்தல் ஒண்ணுல கூட வந்து பாஜக ஜெயிச்சதில்லை தெரியுமில்ல. ஏன்
ஆமா,
இடைத்தேர்தல் தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் என் கையில இருந்தாக்கா நாங்க இடைத்தேர்தல் ஜெயிச்சிருக்க மாட்டோமா?
ஜெயிச்சதுனால ஆட்சி மாற போறது இல்ல.
அந்த கேள்வி நீங்க தான் கேட்பீங்க. அப்ப இடைத்தேர்தல் அப்ப அப்போ மாத்திரம் தேர்தல் ஆணையம் நேர்மையா நடந்துச்சுன்னு அர்த்தமா அப்படின்னு நீங்க தான் கேட்பீங்க. இதே வாய் தான் கேட்கும். இதை கேட்கறதுக்காகத்தான் அது. எல்லா இடத்துலையும் ஜெயிச்சா எல்லாத்துக்கும் பட்டம் ஒருத்தவங்க தெரிஞ்சு போகுது. அது எப்படி டென் பர்சன்ட் ஜெயிச்சேன்? சில இடங்கள்ல தோத்த தோத்து தான் நம்ம வந்து நியாய தான் பண்ண அயோக்கியத்தனத்தை மறைக்கிறதுக்கு அதெல்லாம் பண்ணி ஆகும்.
ம்.
அதைத்தான் இன்னைக்கு இன்னைக்கு என்னன்னா, புல்வாமா தாக்குதலை நடத்தி ஒரு எலெக்ஷனை ஜெயிச்சாங்க. ஆனா அதுக்கு அந்த அர்ணாப் கோஸ்வாமி தேவையில்லாம பேசி மாட்டி அந்த புல்வாமா தாக்குதல் நடத்துனதே பாஜக தான்றதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி அந்த ஆள் காணாம போயிட்டாங்க. பகல்காமில் வந்து தீவிரவாத தாக்குதல் ஒன்று பண்ணாங்க, உலகம் முழுவதிலும் கெட்ட பேர் வாங்கிட்டு வந்து மோடி அதில் மாட்டிக்கிட்டாரு. இப்போ வந்து நாற்பத்தி ஒரு பேரை இது பண்ணி இந்த எலெக்ஷனுக்கு ரெடி பண்றாங்க. இதுலயும் பல ரெண்டு சைட்லயும் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஒவ்வொரு இன்னும் சொல்றாங்க, இப்பவும் சொல்றாங்க, தேர்தல் வர்றதுக்குள்ளார இன்னொரு என்ன கலவரம் தமிழ்நாட்டில் ஒண்ணு நடக்கும், ஒரு கலவரம் ஒண்ணு நடக்கும், சில பேர் சாவாங்க.
ம்
இன்னும் கூட நான் அதீதமா எது யோ யோசிக்கிறது, தமிழர்கள் வந்து உணர் எமோஷனல் இடியட்ஸ்ன்னு பேர் வாங்கணும்.
ம் சென்டிமெண்டல்.
ரமணா படத்துல சென்டிமெண்டல் இடியட்ஸ் அப்படிங்கிற பேர் வாங்கணுங்க.
ஆமா,
ஒரு அரசியல் தலைவர் செத்து போனார்னு வச்சுங்க, உடனே அந்த அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்க.
ராஜீவ்காந்தி சொல்றீங்க,
அதே தான் ராஜீவ்காந்தி இறந்த போது நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபேஸ்ல நடக்குது. முதல் ஃபேஸ் ராஜீவ்காந்தி உயிரோடு இருக்கும்போது நடக்குது, தோத்து தோத்து போயிடுச்சுன்னு உளவுத்துறை சொல்லிடுச்சு, ராஜீவ்காந்தி மர்டர்.
தோத்துக்கிட்டே இருந்தாங்க.
மர்டருக்கு அப்புறம் ரெண்டே ஸ்டேட்டு தாங்க அதற்கு அந்த எலெக்ஷன் இதை மாறுச்சு, தமிழ்நாடு ஒன்று, ஆந்திரா ஒன்று.
ம்
இந்த ரெண்டு ஸ்டேட்ல தான் ராஜீவ்காந்தி மரணத்துக்கு இதாச்சு. வேற எங்கேயுமே அதுக்கான சேஞ்சஸ் வரல. இந்த ரெண்டு இடத்த வச்சு தான் காங்கிரஸ் மறுபடியும் ஆட்சிக்கு வந்து, நரசிம்மராவ் ஆட்சிக்கு வந்து. அதனால நம்ம இந்த இப்ப இப்ப நடக்கிற ஒரு எலெக்ஷனை வச்சுக்கிட்டு பார்க்கும்போது தமிழ்நாடு ஆந்திராவில் இருக்கிற பெரிய தலைவர்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கிறது நல்லது.
நன்றி சார்.